வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் 25ஆம் தேதி 10/8/2024 சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சித்திரை. இன்றைய திதி ஷஷ்டி திதி. இன்றைய யோகம் மரண யோகம். இன்று சஷ்டி விரதம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. மனசுல மாறுபட்ட எண்ணங்கள் இருக்குங்க. ஒரு நேரம் சந்தோஷமா ஜாலியா இருப்பீங்க, இன்னொரு நேரத்துல கவலையோட அமைதியா இருப்பீங்க. சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையில சந்தோஷமான நிலை இருக்குங்க. குடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. பெண்களுக்கு கணவரோட வெளி இடங்களுக்கு போய் நல்லா சந்தோஷமா பொழுத கழிப்பீங்க. கணவரின் வழியே உதவிகள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. மாணவர்களுக்கு நண்பர்கள் மூலமா உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். நண்பர்கள் உதவிகரமா இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே இன்னைக்கு முடிவு செய்யாம குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. ரொம்ப பரபரப்பா காணப்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்மானமான முடிவு எடுக்க முடியாம திணறுவீங்க. வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிக்கிறது நல்லதுங்க. வெறும் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க காத்தியாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பா நடந்து சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். பண வரவுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். செய்யற காரியங்கள்ல வெற்றி நிச்சயமா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பாலகுமாரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கணுங்க. வெளியூர் பிரயாணங்கள்ல, முக்கியமா சுற்றுலா போற இடங்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களையும் பாதுகாப்பா வச்சுக்கோங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறதும் நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 7. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 5வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல சாதகமான 6வது இடத்துல செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் செவ்வாய் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. செவ்வாய் ராசியில குரு பகவானோட சேர்ந்து குருமங்கள யோகம் செயல்படுறதுனால வீட்டுல நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கள்ல ஒரு கருத்து மிக்க பேச்சுக்களா இருக்கும். யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்பட மாட்டீங்க. மனசுல இருக்கிறத வெளிப்படையா பேசிடுவீங்க. பெண்களுக்கு வேலை இடத்துல உங்க கை ஓங்கி இருக்குங்க. சக ஊழியர்களோட உங்க வார்த்தைகளுக்கு இன்னைக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. உங்க செயல்கள்ல ஒரு அதிகார தோரணை இருக்கும். மாணவர்களுக்கு தேவையில்லாம எதையாவது செஞ்சு வம்பள மாட்டிக்கிறாம கவனத்தோட இருக்கணுங்க. செலவுகளுக்காக அடுத்தவங்க கிட்ட உதவி பெறக்கூடும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பாலகுமாரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க என்னதான் கவனத்தோட பார்த்து பார்த்து ஒரு விஷயத்த செஞ்சாலும் சில விஷயங்கள்ல தடுமாறக்கூடிய நிலை இருக்குங்க. வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அலுவலகத்துல நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்குங்க. உங்களுடைய முயற்சிக்கு முழுமையான வெற்றிகள் கிடைக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா இருக்கும். நல்ல எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். பண தட்டுப்பாடு இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 4வது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். மனக்கவலைகள்லாம் தீர்ந்து எடுத்த முயற்சிகள்ல இன்னைக்கு வெற்றியோட முடிச்சு நிம்மதியா இருப்பீங்க. காரிய தடைகள் அகலுங்க. சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது தொழில் அமைப்புகள் அமைவதற்கான சாதகமான நிலை இருக்கு. பெண்களுக்கு பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களுக்கு இன்னைக்கு உறுதுணையா இருப்பீங்க. அவங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய திறமை பாராட்டப்படும். மாணவர்களுக்கு உயர்கல்வி மாணவர்கள் உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. கற்ற கல்விக்கேற்ற நற்பலன்கள் இன்னைக்கு கிடைக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. மனசுல நல்ல எண்ணங்கள் இருக்கும். அந்த எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாக்கு பலிதம் சிலருக்கு இருக்கும். நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்கள் மூலம் நிறைய நன்மைகள் நடக்குங்க. மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கலைஞர்கள் உயர்வடைவீர்கள். கிரேட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கலைவாணிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்குங்க. செல்வந்தர்களால உதவிகளும் நன்மைகளும் இருக்கும். அரசாங்க நன்மைகள் சிலருக்கு இருக்கும். பண தட்டுப்பாடு இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 9.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 3வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல 4வது இடமான சுகஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. 2வது இடமான தனஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுடைய பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. குடும்பத்துல ஏற்பட்ட பண கஷ்டங்கள் தீர்ந்து ஏதாவது ஒரு வகையில பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களால உதவிகள் கிடைக்கும். நினைச்சத நினைச்ச மாதிரி சாதிக்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு இன்னைக்கு வேலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்குண்டான தகவல்கள் கிடைக்குங்க. வேலை செய்யற ஆர்வம் அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு கல்வியில அதிகமாக உழைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்கள் உதவிகரமா இருப்பாங்க. கற்ற கல்விக்கு தகுந்த வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சூழல்கள் அமையும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கலைவாணிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விருந்து உபச்சாரங்கள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். செல்வம் செல்வாக்கு உயரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு பதைப்பதைப்பான நிலை இருக்குங்க. ஏதாவது ஒரு விஷயம் உங்களை சங்கடப்படுத்திக்கிட்டே இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. சின்ன சின்ன ஆரோக்கிய தொல்லைகள் இருக்கலாம். ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சாதகமான பலன்களா இருக்குங்க. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. கௌரவம் உயரும். பண தட்டுப்பாடு இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 2வது இடமான தனஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 3வது இடமான தைரியஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. ராசியில சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுடைய பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய முயற்சியில எந்த தடையும் இருக்காது. செய்யற காரியத்தை சிறப்பா செஞ்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சகோதர ஒற்றுமையும் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். பெண்களுக்கு இளைய சகோதரர் மூலமா ஆதாயத்தை அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அவருடைய உதவி உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். உங்களுடைய முயற்சிகள் இன்னைக்கு முழுமையான வெற்றியை கொடுக்கும். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசு ஒரு விதமான குழப்ப நிலையில இருக்குங்க. யாரு சொல்றத நம்புறதுங்கிற குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. எல்லாரையுமே ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோட பாப்பீங்க. பொறுப்புகளை நம்பி அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம இருக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய வேலைகள்ல கவனமா இருங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
பூர நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். மனசு உற்சாகமான நிலையில இருக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கணுங்க. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுது கவனமா இருங்க. சின்ன ரத்த காயமாவது இன்னைக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 4. கன்னி ராசி. கன்னி ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ராசியிலையும் மத்தியானத்துக்கு மேல இரண்டாவது இடமான தனஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. தனஸ்தானாதிபதியான சுக்கிரன் 12வது இடமான விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு விரயங்கள் அதிகமாகவே இருக்குங்க. ஆனா அந்த விரயங்கள் எல்லாம் சுப விரயங்களா தான் இருக்கும். நல்ல காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரோக்கிய தொல்லை இருக்காது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. பெண்களுக்கு வீட்டுல நடக்கிற நல்ல விஷயங்களும் பொருளாதார முன்னேற்றமும் மனசுக்கு நிம்மதியை கொடுக்குங்க. உங்களை சேர்ந்தவங்களே உங்களை பார்த்து பொறாமைப்படும்படியான சூழல்கள் இருக்கும். மாணவர்களுக்கு நல்ல சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உற்சாகத்தோட காணப்படுவீங்க. காரிய தடைகள் எல்லாம் நீங்குங்க. நன்மைகள் அதிகமாகவே நடக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீண் அலைச்சல்களும் தொல்லைகளும் அதிகமாக இருக்குங்க. முக்கியமான பிரயாணங்களை மாத்திரம் செஞ்சுட்டு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உடல் நிலையிலையும் சின்ன சின்ன பின்னடைவு இருக்கதாங்க செய்யும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கு தொழில் வியாபாரம் எல்லாம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல பெரியவர்களோட ஆசிகள் உங்களுக்கு தாராளமா இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு சிறப்பான வியாபாரம் இருக்குங்க. நல்ல லாபம் கிடைக்கும். மனசுல குதூகலமான நிலை இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 12வது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல ராசியில இருந்து 2வது இடத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்குங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பங்கள் சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண வரவு தாராளமா இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். கோயில் திருப்பணிகளுக்கு கொடுத்து உதவக்கூடிய மனநிலையில இருப்பீங்க. சிலர் கோவில் திருவிழாக்கள்ல கலந்துகிட்டு சிறப்பிக்கப்படுவீங்க. பெண்களுக்கு யாரையும் புண்படுத்துற மாதிரி பேச மாட்டீங்க. அடுத்தவங்க உங்களை புரியாம பேசினாலும் எல்லாத்தையுமே பொருட்படுத்தாம விட்டு கொடுத்து போற மனப்பக்குவம் உங்ககிட்ட இருக்குங்க. மாணவர்களுக்கு குடும்பத்துக்கு நீங்க இன்னைக்கு பெரிய ஆறுதலா இருப்பீங்க. எல்லாரையும் அனுசரிச்சு போய் சந்தோஷப்படுத்துவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய செய்திகளா இருக்குங்க. வெளிநாட்டு விஷயங்கள் நல்லபடியா முடியும். வெளிநாட்டுல இருந்து பண வரவோ பொருள் வரவோ சிலருக்கு இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய மனிதர்களோட நட்பும் ஆதரவும் உங்களுக்கு இருக்குங்க. அவங்க கிட்ட என்ன காரியத்தை கேட்டீங்கன்னாலும் இன்னைக்கு தடை இல்லாம அதை நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருப்பீங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருங்க. பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். நண்பர்களோட உதவி இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல லாபஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் ராசிய குரு பகவானும் ராசி அதிபதி செவ்வாயும் இணைந்து பார்க்கிறது சிறப்பு. குரு மங்கள யோகம் செயல்படுறதுனால உங்களுடைய ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகள்லாம் நீங்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க. காலை நேரத்துல லாபத்தை கொடுத்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல செலவுகளை அதிகமா கொடுக்கும். பெண்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. முடிஞ்ச வர அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பாப்பீங்க. சேமிப்புகள் கரையலாம். மாணவர்களுக்கு நண்பர்களோட ஆசைகளை இன்னைக்கு நிறைவேற்றக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாங்க. நட்புக்காக எது வேணாலும் செய்வீங்க. பெருந்தன்மையா நடந்துக்கிருவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. செய்ய விரும்பிய காரியங்கள்ல எந்த தடையும் இருக்காது. நண்பர்களோட உதவி சிறப்பா இருக்கும். விஐபிக்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத நினைவுகள் இன்னைக்கு மனசை வாட்டுங்க. எதையுமே நம்ப முடியாம தவிப்பீங்க. மனசுல பயமும் தயக்கமும் இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பண தட்டுப்பாடு இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கௌரவம் அந்தஸ்து உயரும். செல்வ நிலையில எந்த தடுமாற்றமும் இருக்காதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 9.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல கர்மஸ்தானமான 10வது இடத்திலும் மத்தியானத்துக்கு மேல லாபஸ்தானமான 11வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. வேலையில இன்னைக்கு அதிகமான உழைப்பு தேவைப்படுங்க. ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கும். இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல செஞ்ச வேலைக்குரிய பலன்கள் கிடைக்கும். சிலருக்கு ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. குடும்பத்துல நிம்மதியான சூழல் இருக்கும். பெண்களுக்கு ஏதாவது தொழில் செஞ்சு சம்பாதிக்கணுங்கிற ஆசை அதிகமாக இருக்குங்க. உங்க ஆர்வத்தை தொழில்ல காட்டுவீங்க. மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில இன்னைக்கு நல்ல வருமானம் இருக்குங்க. சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாம அடுத்தவங்களை சீண்டாம இருக்கிறது நல்லதுங்க. மனசுல குழப்ப நிலையில இருப்பீங்க. மறதி அதிகமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனத்தோட வச்சுக்கோங்க. முக்கிய ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்ல இருந்த தொந்தரவுகள் நீங்குங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள்னாலையும் மனசு சங்கடப்பட்டவங்களுக்கு கூட இன்னைக்கு சமாதானமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. மனசுல உற்சாகம் அதிகமா இருக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரயாணங்கள் அதிகமா செய்வீங்க. பிரயாணங்களால எந்த சிறப்பும் இருக்காதுங்க. பிரயாணங்களை கவனத்தோட செய்யறது நல்லது. வண்டி வாகனங்கள்ல வேகத்தை குறைச்சு விவேகமா இருக்கணும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் 6, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் காலை நேரத்துல பாகியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல கர்மஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. வேலை வேலைன்னு வேலை விஷயமா ஓடிக்கிட்டே இருந்தவங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிற ஒரு நாள் ஓய்வு பெரிய நிம்மதியை கொடுக்குங்க. வேலை பளு அதிகமாக இருக்கும். உயர் அதிகாரிகளோட இணக்கமா போறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபடாதீங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் இன்னைக்கு கையெழுத்து போடுவீங்க. பெண்களுக்கு வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு வகையில வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு இன்னைக்கு பிரயாணங்கள் அதிகமா செய்வீங்க. நண்பர்களோட சேர்ந்து வெளியிடங்களுக்கு போய் சந்தோஷமா பொழுது கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் பொறுமையை கையாளுறது அவசியங்க. காரியத்துல கண்ணா இருக்கணும். அலைச்சல்களை தவிர்க்கிறது நல்லது. தரைப்பகுதி வழுக்கி விடாம கவனமா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்களெல்லாம் விலகுங்க. வீட்டுல இருந்த பண பிரச்சனை நீங்கும். ஏதாவது ஒரு வகையில யாருடைய பணமாவது இன்னைக்கு உங்க கைகள்ல புரளும். தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் ஆர்வம் அதிகமாக இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். சிலர் பொது வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் காலை பொழுது வரை 8வது இடத்துல இருந்து சந்திராஷ்டமம் காலை பொழுது வரை இருக்குங்க. மத்தியானத்துக்கு மேல பாகியஸ்தானமான 9வது இடத்துக்கு வந்துருது. எந்த ஒரு புதிய முயற்சியா இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல செய்யறது நல்லது. காலை பொழுதுல செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. யார் மனசையும் புண்படுத்துற மாதிரி பேசாதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. செய்யற வேலைகள்லயும் கவனத்தோட இருக்கணும். பெண்களுக்கு காலை பொழுதுல அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. வீண் பழி பாவங்களுக்கு ஆளாக கூடும். கவனமா இருங்க. மாணவர்களுக்கு எல்லா விஷயத்திலையும் காலை நேரத்துல கவனமா இருக்கணுங்க. மத்தியான நேரத்துல நல்லா நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. காலை பொழுது தடுமாற்றத்தை கொடுத்தாலும் மத்தியானத்துக்கு மேல மன நிறைவை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யறதைத்தான் சொல்லுவீங்க, சொல்றதைத்தான் செய்வீங்க. உங்க வார்த்தைகள்ல எந்த தடுமாற்றமும் இருக்காதுங்க. யாருக்காகவும் உங்க கொள்கையில இருந்து விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. விஐபிக்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிறவீங்க. பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத மன சங்கடங்கள் இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சு மலர்ந்த முகத்தோட எல்லா காரியங்களையும் செய்வீங்க. அதனால பெரியவர்களால பாராட்டப்படுவீங்க. நண்பர்களோட உதவி தக்க சமயத்துல பெரிய ஆறுதலா இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 8. மீனராசி. மீனராசிக்கு காலை பொழுது 7வது இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால அமைதியா போயிருங்க. பிரச்சனைகளை எல்லாம் சமாளிச்சிருவீங்க. மத்தியானத்துக்கு மேல சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வார்த்தைகளை விட்டுறாம பொறுமையோட இருக்க வேண்டியது அவசியங்க. நீங்க நினைச்சது ஒண்ணு, நடக்கிறது ஒன்னா இருக்கும். மனசுல தேவையில்லாத கவலைகளும் பயங்களும் தோன்றக்கூடிய நிலை இருக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. கோயில் குளங்களுக்கு போய் பிரார்த்தனையில ஈடுபடுறது நல்லது. பெண்களுக்கு பிரயாணங்களால பயன் இருக்காது. வீண் வம்புகளுக்காக பழி பாவங்களை சுமக்கக்கூடிய நிலை வருங்க. கவனமா இருங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களோட இணக்கமாக இருக்கிறது நல்லதுங்க. நண்பர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. தேவையான கையிருப்பு இருக்கும். சந்தோஷமான நிகழ்வுகள் இன்னைக்கு இருக்கும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும்.
மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சூரிய தேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் அமைதியா இருந்து காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. தேவையில்லாத பேச்சுக்கள் பேச மாட்டீங்க. பேசுறத கருத்தோட பேசுவீங்க. அடுத்து உங்களோட பாராட்டு கிடைக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பரமசிவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிரிகள் விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். உங்களை அலட்சியப்படுத்தவங்களோட நிலை மாறி இன்னைக்கு அவங்க உங்ககிட்ட இணக்கமாய் இருப்பாங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.